எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கேக்குதா? கேக்குதா? அவங்க நான் ஒரு நூல் பத்தி பேசுறேன்னு சொன்னாங்களா? எந்த நூல்னு தெரியுதா? அவங்க நான் ஒரு நூல் பத்தி பேச போறேன்னு சொன்னாங்க அவங்க கிட்ட. அந்த நூல் என்னன்னு யாராவது கரெக்டா சொல்லுங்க பாப்போம். கொஞ்சம் கொஞ்சம் யாராவது கொஞ்சம் சவுண்டா கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். ஆ தெரியலையா? தெரியலையா? ஆ வேங்கை வனம். நான் மேடம் சொல்றாங்க. இந்தா இருக்குது புத்தகம். ஒரு இருபது நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் அதிகபட்சம், அதுக்கு மேல பேச்சு ஓடாது, கேட்டுக்கோங்க. தயவுசெய்து கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஐநூறு பக்க நாவல் இது. அவ்வளவு அழகா ஐநூறு பக்கத்துல நாவல், சூழலியல் பற்றி அவ்வளவு நேர்த்தியாக மிக மிக ஆய்வு செய்து வரலாறுகளை தேடி பதிவு செய்திருக்கிற ஒரு ஆசிரியனுடைய மிக மிக அரிய படைப்பு அது. புரியுதா? இப்பதான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இது வேங்கை வனம் கோபாலகிருஷ்ணன் எனும் எழுத்தாளர், கொங்கு நாட்டு எழுத்தாளர் எழுதிய ஒரு நாவல். அவர் இதற்கு முன்பு எழுதிய எழுத்துவள் மனைமாட்சி, அம்மன் நெசவு அப்படிங்கிற ஒரு தளத்திலிருந்து விலகி ஒரு வரலாறு சார்ந்த, அதை தொன்மம் சார்ந்த ஒரு எழுத்துக்களை கொண்டாந்திருக்கக்கூடிய ஒரு படைப்பு இது. நம்ம எல்லாரும் டைகர் சஃபாரி பார்த்தப்போமா? சொல்றது கேக்குதா? வண்டலூர் ஜூ போயிருப்பீங்களா? வண்டலூர் ஜூ போயிருப்பீங்களா? டைகர் சஃபாரி பார்த்திருக்கீங்களா? டைகர் சஃபாரி பார்த்ததில்ல, அப்படிதானே? டைகர் சஃபாரி பார்த்ததில்ல. ஒரு வேன்ல ஏறி நம்மளை கூண்டுக்குள்ள வர அடைச்சி, ஒரு வேன்ல ஷீல்டு போட்டு அடைச்சி கொண்டு போய் அவர் பாட்டு ஒரு ஓரமா படுத்திருக்கும் புலிகளை நம்ம பார்க்க வைப்பாங்க. பார்த்திருக்கோமா? கேள்விப்பட்டிருக்கோமா? கேள்விப்பட்டிருக்கோமா? ஆனா இவரு நம்மளை அந்த ரத்தம்பூர் அப்படிங்கிற இடத்துக்கு, நம்மளை லைவா அந்த புலிகளை பார்க்கிற இடத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போறார். ரத்தம்பூர்ங்கிற இடத்துல இருக்கக்கூடிய கோட்டையில வாழக்கூடிய அந்த புலிகளை பார்க்கறதுக்கு நம்மளை நேரில் கூட்டிட்டு போறாரு. இப்பவும் அங்க அந்த ஆபரேஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. அது எப்படி வந்தது அப்படிங்கிற கதை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். புரியுதா? டைகர் சஃபாரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல, அது எப்படி வந்துச்சு, அதனுடைய ஆரிஜின் என்ன, புரியுதா? இது அப்படி அல்ல, இந்த கதை அதை பத்தி பேசல. ஒரு சூழலியல் சார்ந்து பேசப்பட்ட ஒரு கதை இது. வந்து ஐநூறு பக்கம் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். கிட்டத்தட்ட இது ரெண்டு ரெண்டு டாபிக்ல ரெண்டு டாபிக்ல அவர் கொண்டு போறாரு. ஒன்னு வேட்டைக்காடு, இன்னொன்னு அணில் நிழற்காடு அப்படின்னு. இந்த வேட்டைக்காடு முழுவதும் வேட்டைகளுடைய வேட்டையாடுதல் மட்டுமே. புலிகள் எவ்வாறு வேட்டையாடுகிறது, புலிகளை வேட்டையாடிய முகமதிய அரசர்கள் முதல் அதற்கு பின்பு வந்த ஆங்கிலேயர்கள், அப்படி தொடர்ந்து தொடர்ந்து வேட்டையாடி அதன் முன் நின்று எடுத்து போட்டோகிராஃபர் எடுத்து அதை பெருமையா பேசுறது வரைக்கும் அந்த முதல் அத்தியாயத்துல பேசுறாரு. அதுல நம்ம ஜஹாங்கீர் வராரு, பாபர் வராரு, சுல்தான் வராங்க, மெஹருனிசா வராங்க. மெஹருனிசாவுக்கும் நம்ம ஜஹாங்கீருக்கும் உள்ள ஒரு காதல் அதில் பேசப்படுது. அந்த காதல் தோல்வி அடையுது. அந்த காதல் தோல்வியினால அந்த மெஹருனிசா அவருடைய என்ன நே என்ன கேட்கிறாங்கிறத ஒரு பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த மெஹருனிசாவுடைய அதற்கப்புறம் மெஹருனிசாவை அவங்க அப்பா வேற ஒரு இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது, அக்பர் கல்யாணம் வேற இடத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அந்த அவரை இவர் வாசலிலே வெட்டி கொள்ளக்கூடிய கதை இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த அதுக்கு பழி வாங்குறதுக்காக இல்லாமல் அந்த அன்பு எவ்வாறு இருந்தது அப்படின்னு ஒரு அத்தியாயத்துல பேசுறார். அங்கே இருக்கக்கூடிய ஒரு தாமரை தடாகம், அங்கே இருக்கக்கூடிய ஒரு தாமரை தடாகம், அதாவது அந்த ரத்தன்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு தாமரை தடாகம், அங்கே புலிக்கொடியை வெட்டி வீழ்த்தி விட்ட பொருள் சுல்தான்கள் அங்கே அரசமைக்கும் போது அங்கே ராஜபுத்திர வம்சத்தை சேர்ந்த அவர்கள் தன்னுடைய பெண்கள் அவ்வளவும் தன்னுடைய புறங்கைகளை கட்டி கொண்டு எவ்வாறு நெருப்பிலிட்டு இறப்பதை போல இங்கே நீரில் அந்த தடாகத்தில் அவ்வளவு பேரும் மடிந்த கதையை இந்த நூல் பேசுகிறது. இந்த நூல் கிபி ஆயிரத்தி நூத்தி பத்துல ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படிங்கிறதுல நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படிங்கிறத முடியுது. கிட்டத்தட்ட எத்தனை நூற்றாண்டு கால பிரயாணத்தை அவர் தன்னுடைய எழுத்து மூலம் சுருக்கி இங்க கொண்டாந்துருக்கிறாரு அப்படிங்கிறதான் நம்ம பேச போறோம். அந்த முதல் அத்தியாயத்துல அவ்வளவும் வரலாற்று பேரா வரலாற்று நம்ம படிச்ச ஹிஸ்டரி. எனக்கு நான் வந்து வேதியியல் மாணவன், எனக்கு இது வந்து பெரிய பெரிய புதிய புதிய செய்திகளாக தெரிஞ்சது. இப்போ நான் என் மனைவியும் பிள்ளைகளும் பையனோடு நான் ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ரொம்ப எனக்கு ரொம்ப பெருமையா படிச்ச மாதிரி இது அந்த லேடிஸ்ல அவங்க தான் போருக்கு போகும்போது முன்னே நிற்பாங்களாமே, அவங்க தான் முன்ன நேற்று செய்து வாங்கலாமே அப்படின்லாம் கேட்குறேன். இதெல்லாம் எப்பவுமே படிச்சாச்சு, நீங்க இப்பதான் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு என்னை என்னை அதிர்ச்சி செய்த அந்த கேள்விகளை நான் உங்க முன் வைக்கிறேன். அதாவது எனக்கு வந்து ஒரு புதிய புதிய செய்தியா இருந்து, நான் வேதியியல் மாணவன் அப்படிங்கிறதுனால எனக்கு இதனுடைய, நான் பள்ளியிலேயே அந்த அக்பர் பாபர் அந்த கில்ஜி அதோட முடிஞ்சது, எனக்கு அதற்கு பின்மான அதனுடைய தேடுதல் இல்லை. ஆனால் இந்த தேடுதலுக்காக அவர் எவ்வளவு மெனக்கட்டிருப்பார் அப்படிங்கிறத எனக்கு இந்த நூல் வாசிக்கும் போது ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. ஒரு ஒரு புலியை தேடி போகக்கூடிய ஒரு ஆள் எவ்வாறு அந்த புலியை ஒரு எண்பது பக்கத்துல எழுதி முடிச்ச ஒரு நாவலை மாற்றி ஐநூறு பக்கங்களாக கிட்டத்தட்ட வரலாற்றோடு சேர்ந்து எழுதக்கூடிய அளவுக்கு உந்துதல் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம இங்க பேச போறோம். மஜ்லி அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மஜ்லின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? மஜ்லின்னு அர்த்தம் தெரியுமா?
எனக்கும் தெரியல. அந்த நூல் அறிமுகம் பேசக்கூடிய நண்பர் ஒருத்தர் இவர் போறாரு. அவர் அந்த நூலாசிரியர் இங்க வந்து பேசும்போது மஜ்லி அதுதான் என்னுடைய அந்த நூலுக்கான அஸ்திவாரம் அப்படின்னு சொன்னாரு. அப்போ உங்களை நீங்க யூடியூப்ல அடிச்சு நான் கேட்டு கேட்கும்போது எந்த சார் உங்களுடைய அந்த நூலுக்கு வர்றதுக்கு அந்த காரணம் அப்படின்னு கேட்கும்போது மஜ்லி அப்படின்னு சொன்னாங்க. நீ சார் அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன், நீ யூடியூப் அடிச்சு பாரு உங்களை கண்டுபிடிச்சலாம் அப்படின்னாப்ல. இல்ல வேண்டாம், எனக்கு அப்போ பார்க்கணும்னு தோணலை, வேண்டாம், நூலை படிச்சு முடிச்சுட்டு அப்புறம் நம்ம அந்த தேடுவோம், ஏன்னா அப்போ அந்த சுவாரஸ்யம் போயிடும். ஏன் உடனே இப்ப காணொலி நீங்க கிடைச்ச உடனே இப்ப மஜ்லின்னு அடிச்சா உடனே லிஸ்ட் வந்துடும், என்ன நம்ம தேடி பார்த்துட்டோம்னா அதனுடைய நம்மளுடைய சுவாரஸ்யம் போயிடும். அதனால நான் அவ அந்த தப்பை நான் செய்யலை. அந்த நூலை வாசித்து முடித்து நேற்று முந்தா நாள் இரவு முடித்த பின்புதான் நான் அந்த காணொலியை மஜ்லியை பத்தி நான் தேடினேன். கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தோரு பக்கங்கள் முன்னூத்தி ஐம்பத்தோரு பக்கங்கள் வரலாறு மட்டுமே எழுதப்பட்டு முன்னூற்றி ஐம்பத்தோராவது பக்கத்திலேயே மஜ்லி என்ற ஒரு புலி அறிமுகமாகிறது. அது எவ்வாறு காட்டை தன் தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தது, அந்த அந்த புலி எவ்வாறு அந்த வன அலுவலர்களுடைய அந்யோன்யமாக இருந்தது, அவர்கள் அனைவருமே அதனுடைய இறப்புக்கு கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவுக்கு எவ்வாறு அந்த மஜ்லிங்கிற ஒரு புலி பாதிப்பை ஏற்படுத்தியது என்பதைத்தான் இந்த வேங்கை வனம் பேசுகிறது. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பத்தோராவது பக்கத்துல இருந்து ஒரு பிளைட்டு டேக் ஓவர் ஆகிற மாதிரி பயங்கர ஸ்பீடா போய் ஐநூறாவது பக்கத்துல முடிஞ்சிருது. அந்த புலி எவ்வாறு ஒரு புலி வந்து பெண் புலி தான் அனைத்துக்குமே காரணம் ஒரு குடும்பத்தை நடத்துறதுல இருந்து. இந்த மஜ்லி வரும்போது அதனுடைய தாய் நூர்ஜஹான்கிற புலி தான் அந்த ரத்தர் அந்த ரத்தன்பூர் அந்த அந்த இதுல இருக்குது. அந்த ஒரு பெண் புலி ஒரு இடத்திற்கு வரும் பொழுது தன்னுடைய தாய் என தெரிந்துமே அதை விரட்டி விடுகிறது. தன்னுடைய தாய் என தெரிந்து விரட்டி விடுது. அந்த நூர்ஜஹான் அப்படிங்கிற ஒரு புலி இதனுடைய இதை மஜ்லி ஈன்ற தாய் புலி அப்படியே தலைகளை கவிந்து தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்ள அங்கிருந்து புலம் பெயர்கிறது. அந்த இடத்திலிருந்து அந்த ரத்தன்பூர் கோட்டை மஜ்லிக்கு தன் கைவில வருகிறது. மஜ்லியை எவ்வாறு மக்கள் அவர்கள் நம்மளுடைய வனச்செலவாளர்கள் அவர்கள் பயன்படுத்தினாங்க. அந்த மஜ் மஜ்லியா அவர்களோட ஃப்ரெண்ட்லியா இருந்துச்சு. நிறைய பேர் அந்த சஃபாரி முதல்ல வந்து சைக்கிள்ல பயணிச்சு போயிட்டு இருந்தாங்க. அதற்கப்புறம் அந்த ஜீப் சவாரியை ஏற்படுத்துறாங்க சுற்றுலா மூலம் பண்றதுக்காக. அப்பொழுதெல்லாம் அது சாதாரணமாக முன்னையும் பின்னையும் நடமாடுகின்றதாக அந்த பின்னாடி நான் கண்ட காணொளி அது அழகாக சொல்லுது. அந்த மஜ்லிங்கிற புலி கிட்டத்தட்ட எல்லா புலியினுடைய ஆயுள் காலம் பன்னிரெண்டு டு பதிமூணு வருஷம். இந்த புலி மட்டும் பத்தம் பத்தொன்பது வருடங்கள் வாழ்ந்திருக்கிறது. இந்த பத்தொன்பது வருடங்கள் வாழ்ந்து மடிந்ததற்காக அந்த மஜ்லிங்கிற புலிக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக ராஜஸ்தான் அரசாங்கம் ஸ்டாம்ப் சைஸு ஸ்டாம்பு விட்டுருக்கு நம்ம அரசு அவங்க ஸ்டாம்பு. நீங்க வேணா கூகுள்ல அடிச்சு பாருங்க, மஜிலின்னு அடிச்சாலே ஸ்டாம்ப் ஒன்று வந்துருது. மஜிலி பொறிக்க பொறிக்கப்பட்ட ஒரு ஸ்டாம்ப் ஒன்று வருது. அதற்கப்புறம் முக்கியமா இந்த மஜிலி ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அந்த மஜிலி வந்து அது அந்த தாய் விரட்டிட்டு அதுக்கப்புறம் தன்னுடைய ராஜாங்கத்தின் கீழ் வருது. அது அந்த மஜிலி புலியை மற்ற புலி ஆண் புலிக்கு எவ்வாறு இணங்குகிறது, அதாவது இணையும் போது அதனுடைய நேரம் காலம் எவ்வளவு, எதற்காக இணங்குகிறது, தன்னுடைய குட்டிகளை காப்பாற்றுறதுக்காக. நேர குட்டியை தாக்குனாதான் இது உள்ள வரும்னு தெரிஞ்சு அந்த குட்டியை தாக்க வரும்போது அதற்காக சில சில நேர நொடிகள் தான் கலவி அப்படின்னு அவர் ரொம்ப ரொம்ப தெளிவாக ஆய்வு செய்து அதை போட்டிருக்கிறாரு. அதற்கு பின்பு அது கிட்டத்தட்ட நான்கு முறை ஈழுகிறது. எல்லா இது பருவமும் இரண்டிலிருந்து மூன்று வரை, அதிகபட்சம் மூன்று ஈனுமா. இது நான்கு தடவை ஈன்று பதினோரு புலிகளை ஈன்றிருக்கிறதாக இந்த தகவல் சொல்கிறது. இந்த புலிகளை அவர் அந்த மஜிலிங்கிற புலியை ஒரு கட்டத்துல அது வயசாகி ஒரு ஸ்டேஜ்ல நிற்கும் போது, அது ஒரு இளமை துடிப்புல இருக்கும்போது ஒரு அந்த அந்த காடெல்லாம் வற்றி போகுது. வத்தி போற இடத்துல அங்கேருந்து ஒரே ஒரு குரக்குடைல் அந்த முதல்ல மட்டும் வெளியில வருது. அது இது வேட்டையாடுறதுக்காக வருது. இது அதனுடைய வேட்டையாடுறது. அதை நீங்க அந்த யூடியூப்ல பாத்தீங்கன்னா ரொம்ப தெள்ள தெளிவா காமிச்சிருக்கும். கரெக்டாக ரொம்ப ரொம்ப அதாவது நம்ம பா யூடியூப்ல பார்க்குற அளவுக்கு இவர் ரொம்ப நேர்த்தியாக எவ்வாறு அது கழுத்தை நெரித்து அதன் மேல் பரவி ஆஹ் அதன் மேல் பரவி நின்று கழுத்தை நெரித்து கொன்று பின்பு தன்னை மீட்டு கொண்டது அப்படின்னு அந்த அந்த ஒரு அத்தியாயத்துல அவர் எழுதி முடிச்சுட்டு நிற்பாரு. அப்ப நமக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வரும், ஆஹா இந்த மஜிலி புலி மேல நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆர்வம் வரும். அப்ப இதை வந்து ஒரு வீடியோ எடுத்துட்டு பார்க்கக்கூடிய அந்த வன அதிகாரிகள் அப்படியே ஸ்மோக் பண்ணிட்டே அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு பாஸ் பண்ணு அப்படிம்பாங்க. எதுக்கு பாஸ் பண்றாங்க அப்படின்னு இவங்க கேட்கும்போது க்ளோஸ் அப் பண்ணி பார்க்கும்போது அந்த கழுத்தை நிறுத்துவதனால் அது தன்னுடைய இரண்டு கடவாய் பற்களை, இந்த கூர்மையா இருக்கும்ல அந்த பற்களை இழந்து விட்டது. இதுக்கப்புறம் எப்படி வேட்டையாடும் அப்படின்னு இவங்களுக்கெல்லாம் கேள்வி. ஆனா அதற்கப்புறமும் வேட்டையாடி தன்னுடைய வாழ்வை அது அங்க தகவமைத்து கொண்டது. இப்படி காலம் போயிட்டே இருக்கு. இதற்கு பின்னால் வரக்கூடிய இது ஈன்ற குட்டியாகிய சுந்தரி அப்படிங்கிற ஒரு பெண் புலி, அதே மாதிரி எவ்வாறு இது நூர்ஜஹானை விரட்டி அந்த இடத்தை ஆக்கிரமித்ததோ அதே போன்று இது அந்த இடத்தை ஆஹ், இந்த மஜிலியை விரட்டி அந்த சுந்தரிங்கிற புலி ஆஹ், அந்த ரத்தன்பூர் கோட்டைக்கு அப்படி உள்ள வருது. இது அப்படியே அதே மாதிரி தலைகீழாக கீழ் நோக்கி தொங்க போட்டுட்டே போகுது. ஆனால் தன்னுடைய வாரிசை அங்கே அமர்த்தி வைத்து விட்ட ஒரு ஆத்ம திருப்தி. இந்த இடத்துல நம்ம ரெண்டு சின்க்ரோனேஷன் பார்க்கிறோம். அவர் இது வந்து ஒரு புலி வந்து எவ்வாறு இருக்கு, ஆனால் அங்கே இதே இது வந்து ஆப்போசிட்டா பாருங்க. அந்த சைடு முதல் அத்தியாயத்தில் எழுதியிருக்கிறது வந்து முகலாய பேரரசர்கள் எவ்வாறு போருக்காக அப்பா பிள்ளை நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அக்பர் பையன் பாபர், அதனுடைய இது, அதனுடைய ஹுமாயூன் நம்ம ஜஹாங்கீர், அதனுடைய அவுரங்கசீப் வந்து அவுரங்கசீப் வரைக்கும் இதுல வருது. அவுரங்கசீப் வந்து ஷாஜகானை உள்ள வச்சிருந்தது. ஆஹ் அந்த ஷாஜஹானுடைய மனைவி மும்தாஜ், அவங்களுடைய பேரு வேற பேரு, அப்படி எல்லா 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 தகவல்களையும் இதுல கொண்டுட்டு அழகாக சொல்லியிருக்கார். மண்ணால மாசு இருந்தாதான் அது எல்லாரையும் திசை மாற்றுகிறது அப்படிங்கிற ஒரு வரியை அவர் அது பதிவு செய்திருக்கிறாரு. இந்த நூல்ல வந்து நம்ம என்னெல்லாம் பார்க்கறோம்னா, அரிய அரிய அந்த காட்டுக்குள்ள நம்ம அப்படி உலாத்தி போற ஒரு அளவான ஒரு திருப்தி இருக்கும். ஆஹ் நிறைய நம்ம கேள்விப்படாத ஒரு மரங்களுடைய பெயர்கள், தேக்கு மரம், நாணல், கற்பூர புல், ஆஹ் தர்ப்பை புல், ஆஹ் ஆல் அத்தி அப்படிங்கிற ஒரு அந்த அந்த புற்கள் சார்ந்த இதையும், விலங்குகள் சார்ந்ததையும், தோட்டக்கல்லான், கரடி, ஆஹ் நீல்காய் அப்படிங்கிற ஒரு புதிய வகை மான். ஆஹ் நான் நீல்காய்னா வேற ஏதோ நினைச்சிட்டேன், அதுக்கப்புறம் கூகுள் பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது ஒரு மான் அப்படின்னு. நீல்காய், பொறியுள்ளான், ஆஹ் இப்படி ஒவ்வொரு விதவிதமான அந்த பறவைகளுடைய சவுண்டை ஆஹ் எப்படி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் அவர் பதிவு செய்திருக்கிறாரு. அந்த புலி வேட்டைக்கு வரும் பொழுது அந்த காடு அது வரைக்கும் நிசப்தமா இருக்குமா. அந்த புலி எப்பொழுது வெளியே வரும் பொழுது ஒவ்வொரு பழைய பறவைகளினுடைய ஒலி, முதல் முதல்ல என்ன எந்த பறவை ஒலி எழுப்புது, குரங்கிய சவுண்டு கொடுக்கும், அதுக்கு எக்கோவா வேற என்ன கிடைக்கும், அப்படி அழகழகழகா அப்படி கோர்வையா அப்படி பதிவு செஞ்சிருப்பாரு. இது அவ்வளவும் அந்த இடத்துல நம்ம ஒரு சூழலை அந்த இடத்துல உருவாக்கும், நம்ம அந்த இடத்துல இருந்த ஒரு ஃபீலை வந்து நமக்கு அந்த இது கொடுக்கும். இதுல இன்னொரு இன்னொரு விஷயமா என்ன பேசியிருப்பாருன்னா, அந்த எதுக்கு புலிகள் கொல்லப்பட்டன, அந்த கொல்லப்படுறதுக்குடைய கள்ளச்சந்தை வணிகம் என்ன அப்படிங்கிறது ஒரு அத்தியாயம் பேசும். ஏன்னா அதை அப்படியே கொண்டு போவாங்க, புதைப்பாங்க, ஆஹ் புதைச்சி அப்புறம் அந்த எலும்பை எடுத்துட்டு கொண்டு போய் விற்கிறது. அதை விற்கிறது யாருன்னா அவங்களுடைய மனைவிகள். அந்த ட்ரெயின்ல போறதுக்கு மாதிரி, அந்த பூ விற்கிற மாதிரி, பொம்மை விற்கிற மாதிரி, அப்படிலாம் போற மாதிரி அப்படிதான் கள்ளச்சந்தையை அப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிற வரைக்கும் ஆய்வு செஞ்சு பதிவு செஞ்சிருப்பாங்க. அதற்கு அடுத்தாப்புல அந்த புலி ஏன் அந்த மஜ்லி புலியை நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா, அந்த மஜ்லி புலி ஈனில மட்டும் அல்லாமல் எல்லாருடைய ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ணி அந்த எல்லாருக்கும் பார்க்குற அளவுக்கு அது ரொம்ப கேஷுவலா நம்ம போகும்போது அப்படி நடந்து போகுமா, அவ்வளவு தூரம் நம்மளுடைய ஈர்ப்பா இருக்கும் அப்படின்னு அதை சொல்லிட்டு, இறக்கும் பொழுது அது எவ்வாறு இறந்தது என்பதனை கிட்டத்தட்ட ஒரு நான்குல இருந்து ஒரு எட்டு பக்கம் மழை பெய்யும், அது துடி துடித்து தண்ணீர் குடிச்சு முடியாம அவர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கும். அப்போ கொண்டாந்து நம்ம வேணா அதுக்கு வேணா சாப்பாடு வைக்குமா அப்படின்னு ஒரு வனச்சரகர் கேட்பாரு. உடனே அதை சொல்லுவாரு, இது வரைக்கும் அது வேட்டையாடினதுக்கு நம்ம சோறு போட சொல்றியா அப்படிங்களா இலக்கமா. அதாவது அந்த இடத்துல நம்ம அதனுடைய நிலைமையை வருத்தி நாம் இவ்வாறு இருக்கும் அப்படிங்கிறத அந்த இடத்துல பதிவு செஞ்சிருப்பாரு.
எவ்வளவு பெரிய ராணியா இருந்தது, கடைசியில சோத்துக்கு தண்ணிக்கு கஷ்டப்பட்டு அந்த இடத்துல துடி துடிக்கிறத நம்ம கண்ணு முன்னால காட்டி, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அதை வனச்செலவர்கள் அவரவும் ஒரு ஒரு மாச்சரி நம்ம ஒரு இதுல தூக்கி கொண்டு போய் அடக்கம் செய்வது வரை இந்த கதை அப்படி நிறைவு செய்கிறது. இது அனைத்தும் இது ஒரு சூழலியல் சார்ந்ததை பேசுகிறது. இரண்டாம் அத்தியாயம் அணிற்காடு நான் சொன்னேன். அந்த அணிற்கடிலர் காடு தான் இப்போ இப்போடைய டைகர் ரிவல்யூஷன் அப்படிங்கிறது. அதான் இந்த மஜிலி புலி வந்ததுக்கு அப்புறம் தான் புலிகளுடைய எண்ணிக்கை இங்கே அதிகமாக இருக்கு. ஆசியாவிலேயே நம்ம இந்தியாவில தான் அதிக எண்ணிக்கைகளுடைய புலிகள் இருக்கிறதுக்கான காரணம் அந்த மஜிலி. அதனால்தான் அந்த மஜிலியை எல்லாரும் கொண்டாடுகிறார்கள். இப்படி ஒரு சூழலியல் சார்ந்து சூழல் விழிப்புணர்ச்சியை இந்த இந்த வேங்கை வனம் பேசுகிறது. அதனாலே இதை நான் உங்கள் முன் நான் கொண்டு வந்து பேச முனைந்தேன். நிறைய நிறைய வார்த்தைகள் வந்து ரொம்ப ரொம்ப அழகான சில சில வார்த்தைகள் அவர் அழகாக கையாண்டிருப்பாரு. பெண்களை பணயம் வைத்து அரசியல் செய்வது வந்து அழகல்ல அப்படின்னு இது இதிகாசங்களுடைய நினைவை கூறுவதாக இருக்கும். அதிகார போட்டியில் வரலாறு முழுக்க குரூர முறையில் கொலைகள் நடந்திருக்கின்றன அப்படின்னு அந்த இஸ்லாமிய அந்த முகலாய பேரரசனுடைய வீழ்ச்சியை பேசுவார். அப்புறம் அந்த ஒரு புலியை வந்து கொன்னவர் வந்து திருப்பி அதே புலியை அடக்கிறதையும் அந்த இதுல பதிவு செஞ்சிருப்பாரு. மிக மிக முக்கியமான ஒரு சூழல் சார்ந்த ஒரு ஆவணம். அதிகமாக பேச நேரம் இல்லாத காரணத்தினால் சுருக்கமாக பேசி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.